லேவியராகமம் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 16 வரை. 1. ஒருவன் போஜனபலியாகிய காணிக்கையை கர்த்தருக்குச் செலுத்த வேண்டுமானால் அவன் காணிக்கை மெல்லிய மாவாயிருப்பதாக, அவன் அதின்மேல் எண்ணெய் வார்த்து அதின்மேல் தூபவர்க்கம் போட்டு. 2. அதை ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர்களிடத்தில் கொண்டுவருவானாக. அப்பொழுது ஆசாரியன் அந்த மாவிலும் எண்ணெயிலும் ஒரு கைப்பிடி நிறைய தூபவர்க்கம் எல்லாவற்றோடும் எடுத்து அதை பலிபீடத்தின் மேல் ஞாபகக்குறியாகத் தகனிக்கக் கடவன். அது கர்த்தருக்குச் சுகந்த வாசனையான தகனபலி. 3. அந்த போஜனபலியில் மீதியாயிருப்பது ஆரோனையும் அவன் குமாரரையும் சேரும். கர்த்தருக்கு இடும் தகனபலிகளில் இது மகா பரிசுத்தமானது. 4. நீ படைப்பது அடுப்பில் பாகம் பண்ணப்பட்ட போஜனபலியானால் அதை எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் செய்த புளிப்பில்லா அதிரசங்களாயாவது எண்ணெய் பூசப்பட்ட புளிப்பில்லா அடைகளாயாவது இருப்பதாக. 5. நீ படைப்பது தட்டையான சட்டியில் பாகம் பண்ணப்பட்ட போஜனபலியானால் அது எண்ணெயிலே பிசைந்த புளிப்பில்லா மெல்லிய மாவினால் செய்யப்பட்டதாயிருப்பதாக. 6. அதை துண்டு துண்டாகப் பிட்டு அதின்மேல் எண்ணெய் வார்ப்பாயாக. இது ஒரு போஜனபலி. 7. நீ படைப்பது பொரிக்குஞ்சட்டியில் பாகம் பண்ணப்பட்ட போஜனபலியானால் அது எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் செய்யப்படுவதாக. 8. இப்படிச் செய்யப்பட்ட போஜனபலியை கர்த்தருக்குச் செலுத்துவாயாக. அது ஆசாரியனிடத்தில் கொண்டுவரப்படும்போது அவன் அதை பலிபீடத்தண்டையில் கொண்டுவந்து. 9. அந்த போஜனபலியிலிருந்து ஆசாரியன் ஞாபகக்குறியாக ஒரு பங்கை எடுத்து பலிபீடத்தின் மேல் தகனிக்கக் கடவன். இது கர்த்தருக்குச் சுகந்த வாசனையான தகனபலி. 10. இந்த போஜனபலியில் மீதியானது ஆரோனையும் அவன் குமாரரையும் சேரும். கர்த்தருக்கு இடும் தகனங்களில் இது மகா பரிசுத்தமானது. 11. நீங்கள் கர்த்தருக்குச் செலுத்தும் எந்த போஜனபலியும் புளித்தமாவினால் செய்யப்படாதிருப்பதாக. புளித்தமாவுள்ளதொன்றையும் தேனுள்ளதொன்றையும் கர்த்தருக்கு தகனபலியாக தகனிக்க வேண்டாம். 12. முதற்கனிகளை காணிக்கையாகக் கொண்டு வந்து அவைகளை கர்த்தருக்குச் செலுத்தலாம். ஆனாலும் பலிபீடத்தின்மேல் அவைகள் சுகந்த வாசனையாக தகனிக்கப்படலாகாது. 13. நீ படைக்கிற எந்த போஜனபலியும் உப்பினால் சாரமாக்கப்படுவதாக. உன் தேவனுடைய உடன்படிக்கையின் உப்பை உன் போஜனபலியிலே குறையவிடாமல் நீ படைப்பது எல்லாவற்றோடும் உப்பையும் படைப்பாயாக. 14. முதற்பலன்களை போஜனபலியாக நீ கர்த்தருக்குச் செலுத்த வந்தால் நிறைந்த பச்சையான கதிர்களை நெருப்பிலே வாட்டி உதிர்த்து அதை உன் முதற்பலனின் போஜனபலியாக கொண்டுவரக்கடவாய். 15. அதின்மேல் எண்ணெய் வார்த்து அதின்மேல் தூபவர்க்கத்தை போடுவாயாக. இது ஒரு போஜனபலி. 16. பின்பு ஆசாரியன் உதிர்த்த தானியத்திலும் எண்ணெயிலும் எடுத்து ஞாபக்குறியான பங்கை அதின் தூபவர்க்கம் எல்லாவற்றோடுங்கூட தகனிக்கக் கடவன். இது கர்த்தருக்கு இடும் தகனபலி.